சென்னையில் இன்று நடைபெறும் தவெக பொதுக்குழு கூட்ட மேடையில் 8 பேர் மட்டுமே அமர மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜய் பொதுக்குழு மேடையின் மையத்தில் அமர இருக்கை போடப்பட்டிருக்கும் நிலையில் அவருடன் 8 பேர் மட்டுமே அமர உள்ளனர். தவெக தலைவர் விஜய் பொதுக்குழு மேடையின் மையத்தில் அமர இருக்கை போடப்பட்டிருக்கிறது. இதில் 8 பேர் மட்டுமே அவருடன் மேடையில் அமர இருக்கின்றனர். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவிற்கு மேடையில் இடம் போடப்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜய் பொதுக்குழு மேடையின் மையத்தில் அமர இருக்கை போடப்பட்டிருக்கிறது. அவருடன் மேடையில் அமர 8 பேர் மட்டுமே இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவிற்கு மேடையில் இடம் போடப்பட்டிருக்கிறது. மேலும் தவெக பொருளாளர் வெங்கட்ராமன், துணை செயலாளர் சி.டி. நிர்மல்குமார், இணைச் செயலாளர் தாகிராவுக்கும் மேடையில் இடம் போடப்பட்டிருக்கிறது. தவெக உறுப்பினர் சேர்க்கை பிரிவு செயலாளர் விஜயலட்சுமி, தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகர் மேடையில் அமர இருக்கின்றனர். மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், வணக்கம். மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம், முதல் பொதுக்குழு கூட்டம் திருவான்மியூர்ல தனியார் மண்டபத்தில் வந்து சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. கட்சியினுடைய தலைவர் விஜய் 7 மணிக்கே அவர் வந்து விட்டார். இந்த பொதுக்குழுவில சிறப்பு அழைப்பாளர்களாக அவருடைய தாயும் தந்தையுமான சந்திரசேகர் மற்றும் சோபா சந்திரசேகர் இருவருமே வந்து கலந்து கொள்கிறார்கள். அவர்களும் வந்து தற்பொழுது வந்து விட்டார்கள். கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் வந்து வெங்கட்ராமன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் வந்து விட்டார்கள். அதே போல பொதுக்குழுவில கலந்து கொள்ளக்கூடிய இந்த உறுப்பினர்கள் அனைவருமே வந்து வந்திருக்கிறார்கள். எந்தெந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், அதாவது விழா நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய அந்த அரங்கில் வந்து ஏற்பாடுகள் என்பது தனித்தனியாக ஒரு ஒரு பெட்டி பெட்டியாக அங்கே இருக்கைகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட 1ஆம் நம்பர் பெட்டிக்குள்ள எத்தனை இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது, எந்த ஊரை சேர்ந்தவர்கள் அங்கே அமர வேண்டும் என்று அதற்கான வெளியில் வந்து அதற்கான பதாகைகள் வைத்து அதற்கான வழிகாட்டி பதாகைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மேடையிலே வந்து யார் யார் வந்து அமரப்போகிறார்கள் என்ற விவரங்களும் வந்து வெளியாகி இருக்கிறது. கட்சியினுடைய தலைவர் விஜய் அவருக்கான இருக்கை, அந்த இருக்கைக்கு அருகிலேயே வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்திற்கு வந்து இருக்கை போடப்பட்டிருக்கிறது. மற்றொரு விஜய்க்கு அருகில் வந்து மற்றொரு இருக்கை வந்து தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவிற்கு வந்து இருக்கை போடப்பட்டிருக்கிறது. அதே போன்று தவெகவினுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் மேடையிலே வந்து அமர்கிறார், அவருக்கான இருக்கை போடப்பட்டிருக்கிறது. அதே போன்று துணை செயலாளர் டி நிர்மல்குமாருக்கான ஒரு இருக்கை போடப்பட்டிருக்கிறது. இணை செயலாளர் தாகிரா அவருக்கும் ஒரு இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கை பிரிவு செயலாளர் விஜயலட்சுமி அவருக்கு ஒரு இருக்கையும், தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகர், இப்படி 8 பேர் இன்று வந்து மேடையிலே வந்து அமர இருக்கிறார்கள். தவெக தொடங்கி முதல் பொதுக்குழு வந்து நடக்கிறது. இந்த பொதுக்குழுல சில தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதே போன்று இந்த 8 பேருமே மேடையில வந்து பேச இருக்கிறார்கள். அதுக்கு முன்னதாக ஒரு சில மாவட்ட செயலாளர்களையும் வந்து பேச வைப்பதற்கு திட்டம் இருப்பதாக நிகழ்ச்சி குறித்த தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த மேடையில் அமரக்கூடியவர்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை குறித்து அவர் வந்து மேடையில பேச இருக்கிறார்கள். அதுல இறுதியாக வந்து கட்சியினுடைய தலைவர் வந்து விஜய் பேச இருக்கிறார். 1 மணிக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து முடிப்பதற்கு வந்து அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு பொதுக்குழு கூட்டத்திற்கு பின்பு வந்து அவர்களுக்கு வந்து வந்தவர்களுக்கு வந்து உணவுக்கான ஏற்பாடுகளும் வந்து செய்திருக்கிறார்கள். விழாவினுடைய நிகழ்ச்சி நிரல் வந்து நிரலின்படி அதற்கு ஏற்ற வகையில 10 மணியிலிருந்து இந்த சரியாக அந்த பொதுக்குழு கூட்டம் வந்து தொடங்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தீர்மானங்கள் வந்து வாசிக்கப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டு அது வந்து அறிக்கையாகவும் வந்து கொடுக்கப்பட இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்துல வந்து இந்த பொதுக்குழு நிகழ்ச்சி வந்து தொடங்க இருக்கக்கூடிய நிலையில பொதுக்குழுக்கு வர வேண்டிய அனைவருமே வந்து உள்ளே வந்து விட்டார்கள். அவர்களுக்கு முன்பாக இந்த அரங்கிற்குள் செல்வதற்கு முன்பாகவே யாரெல்லாம் பொதுக்குழுக்கு வர வேண்டும் என்று ஒவ்வொருக்கும் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடையாள அட்டையை சரிபார்த்து அவர்கள் வந்து எந்தெந்த பகுதிகள் இருக்கக்கூடிய அந்த அரங்கில தனித்தனி பெட்டியாக அவர்கள் வந்து இருக்கைகள் வந்து போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் எந்த பகுதியில் சென்று அமர வேண்டும் என்று அதற்கான வழிகளிலே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக தனியார் பவுன்சர்கள், வழக்கமான பெண் பவுன்சர்களும் பெண் நிர்வாகிகளும் அதிகமாக வருவதனால பெண் பவுன்சர்களும் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்கு வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தனியார் மண்டபம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த தெற்கு அவென்யூ சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்கிறது. தவெக கட்சியை சேர்ந்தவர்களும் போக்குவரத்து போலீசாரிடம் இணைந்து அந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சீர் செய்தார்கள். அதாவது ஒரே நேரத்துல நிறைய வாகனங்கள் இந்த தனியார் மண்டபத்தை நோக்கி வரும்பொழுது அந்த சாலையில வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டது. வாகனங்களை வந்து உள்ளே அனுமதிப்பதில் சற்று தாமதம் ஏற்பட்டதுனால அந்த நெரிசல் அதிகமானது. உடனடியாக போலீசார் அந்த நிர்வாகிகளை அழைத்து அனைத்து வாகனங்களையும் வேகமாக உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அதற்கு பிறகு இந்த தனியார் மண்டபத்துல நிறைய வாகனங்கள் நிறுத்துவதற்கு 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்துவதற்கான பார்க்கிங் வசதி இருப்பதனால அனைத்து வாகனங்களையும் வந்து வேகமாக உள்ளே அனுப்பி அந்த போக்குவரத்து வந்து சரி செய்யப்பட்டது. தற்பொழுது அனைத்து நிர்வாகிகளும் வந்து உள்ளே வந்துவிட்ட நிலையில அவர்கள் அனைவருக்குமே வந்து காலை உணவு இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உணவை முடித்துவிட்டு தற்போது அரங்கிற்குள் வந்து இருக்கிறார்கள். 10 மணிக்கு வந்து இந்த பொதுக்குழு கூட்டம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் சிறிது நேரத்துல விஜய் வந்து விழா அரங்கிற்கு வர இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.